Hi friends, welcome to Tulasi Priya recipe. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷலா நல்ல சாஃப்டா டேஸ்டா விரிசலே இல்லாத ஒரு சூப்பரான குலோப் ஜாம் தான் நம்ம ரெடி பண்ண போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த குலோப் ஜாம் செய்யறது ரொம்ப கஷ்டமே கிடையாது. பிகினர்ஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா ஈஸியாவே செஞ்சிடலாம்.
தீபாவளிக்கு எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க.
சரி வாங்க, இது எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கிளீனான பிளேட் எடுத்துக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம குலோப் ஜாம் மாவு வந்து சேர்த்துக்கலாம். நீங்க எந்த பிராண்ட் வேணா இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது GRB gulab jam packet.
அந்த பேக்கேஜிங்க்கு பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க எப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. நெக்ஸ்ட் வந்து நம்ம இதுல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போறோம். சிலர் வந்து பாத்தீங்கன்னா பால் கூட சேர்ப்பாங்க. நம்ம இன்னைக்கு பால்லாம் வந்து சேர்க்கல, தண்ணி மட்டுமே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியாக பிணைஞ்சிடாதீங்க.
நீங்க இதுல பால் சேர்க்கிறதா இருந்தா நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்தோம் அப்படின்னா இன்னுமே நல்லா டேஸ்டா இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா குலோப் ஜாம் வந்து விரிசல் விழுகிறது, ரொம்ப ஹார்டா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரி பிணையிறது தான். இந்த மாவு எப்படி இருக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டிக்கியா இருக்கணும். நம்ம இப்ப தொட்டோம் அப்படின்னா நம்ம கையில வந்து அது ஒட்டணும். சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப அழுத்தி பிணைச்சிடாம லைட்டா பிணைஞ்சிட்டு அப்படியே விட்டுருங்க. இப்ப நம்ம மூடி வச்சுட்டு போய் ஜீரா ரெடி பண்ணலாம். இப்ப நம்ம ஸ்டவ்ல வந்து பாத்தீங்கன்னா அகலமான பாத்திரம் வச்சுக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம 400 கிராம் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். நம்ம இப்ப எடுத்திருக்க மாவுக்கு இந்த அளவுக்கு ஜீனியே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா தான் இருக்கும்.
அதே அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம்.
அந்த பேக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 850 கிராம் வந்து சர்க்கரை சேர்க்க சொல்லியிருப்பாங்க. அதே அளவு சேர்த்திருந்தோம் அப்படின்னா ஜீரா வந்து அதிகமா இருக்கும், ரொம்பவுமே தித்திப்பா இருக்கும். அது பாத்தீங்கன்னா வேஸ்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஜீரா. அதனால வந்து இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே நம்மளுக்கு கரெக்டா இருக்கும்.
ஜீனியை நல்லா கலந்துக்கிடலாம். கம்பி பதம் வரணும்னு அவசியம் இல்லை. ஜீனி கரைஞ்சிருச்சு. ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்கிடலாம்.
நெக்ஸ்ட் 1 பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் தான் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் வந்து பாத்தீங்கன்னா ஹை ஃபிளேம்ல வச்சுட்டு ஒரு 7-8 நிமிஷத்துக்கு நம்ம இப்படியே கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம கையில எடுத்து பார்க்கும்போது பிசு பிசுப்பா இருக்கணும். அப்பதான் வந்து பாகு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளவுதான், நம்ம ஜீரா பாகு வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஓரமா வச்சிடலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மாவுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நம்ம உருண்டை பண்ண ஆரம்பிச்சிடலாம். கையில வந்து பாத்தீங்கன்னா எண்ணெயோ நெய்யோ வந்து தடவிட்டு உருண்டை பண்ணுங்க. நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சின்னதாவோ பெருசாவோ வந்து உருண்டை பண்ணிக்கலாம். லைட்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி வந்து உருண்டை பண்ணுங்க. அப்பதான் விரிசல் இல்லாம வரும் குலோப்ஜாம்.
இந்த மாதிரி வந்து பாருங்க, விரிசலே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பார்த்து நல்லா உருண்டை பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, எல்லாத்தையுமே நம்ம உருண்டை பண்ணியாச்சு. பாருங்க, ஒண்ணு கூட விரிசலே இல்ல, நல்லா உருண்டை பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வாங்க நம்ம குலோப் ஜாம் வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஸ்டவ்வில் வடை சட்டி வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம்.
எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க, ரொம்ப சூடாக வேணாம், லைட்டா சூடானாலே போதும். லைட்டா வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து மீடியம் ஃபிளேம்ல வச்சுட்டு உருண்டைகள் எல்லாம் வந்து போட ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஸ்டவ் வந்து பாத்தீங்கன்னா சிம்லேயே வச்சு பொரிச்சோம் அப்படின்னா எண்ணெய் வந்து ரொம்ப உறிஞ்சுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மீடியம் ஃபிளேம்லயே வச்சுக்கோங்க. ரெண்டு சைடுமே வந்து பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி வந்து திருப்பி போட்டுக்கோங்க. அப்பதான் ரெண்டு சைடும் நல்லா வேகும். எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா கோல்டு கலர்ல வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம நல்லா பொரிச்சாச்சு. இப்ப இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து ஒரு பிளேட்ல வந்து மாத்திக்கலாம். இதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லா உருண்டைகளையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா போட்டுட்டு எல்லா சைடுமே மாத்தி மாத்தி திருப்பி விட்டுட்டே இருக்கணும். அப்பதான் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா கலர்ல இருக்கும். இல்லாட்டி ஒரு சைடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டார்க்கா இருக்கும், ஒரு சைடு வந்து பாத்தீங்கன்னா லைட் கலர்ல இருக்கும். பாருங்க, நம்ம எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு எடுத்துட்டோம். இப்ப வந்து நம்ம ஜீராவில வந்து போட்டுக்கலாம். எல்லா ஜீரா வந்து பாத்தீங்கன்னா வெது வெதுப்பா இருக்கணும். அதே மாதிரி குலோப் ஜாமும் வந்து பாத்தீங்கன்னா லைட்டா சூடா இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம போடணும். எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜீரால போட்டுட்டோம். இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடலாம். ரொம்பவுமே டேஸ்டா இருக்கும். இன்னைக்கு நம்ம சொன்ன ப்ரொசீஜர்ல நீங்க ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா குலோப் ஜாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா டேஸ்டாவும் விரிசல் இல்லாமலும் வரும்.
எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க.
கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.